வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் தொடங்கக்கூடிய நாள் 21ஆம் தேதி February தொடங்கி 27ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த நிலையில் 28ஆம் தேதியோடு February முடியக்கூடிய அமைப்பாக இருப்பதனால் அந்த 28ஐயும் சேர்த்து கொண்டு 7 நாட்களுக்கு பதில் 8 நாட்களுக்கான பலன்களாக இந்த வார ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்பொழுது முக்கியமாக இந்த வாரம் ஒரே ஒரு தனித்த கிரகமாக மகரத்தில் இருந்த அந்த செவ்வாயும் இந்த வார பலன்களில் 23ஆம் தேதி அவரும் கும்பராசியில் வந்து இணைய போகிறார். ஸோ அதிகமான கிரக இணைவு கும்பத்தில் இருப்பது 12 ராசிகளாக மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல் ராசியாகிய மேஷ ராசிக்கு பிரமாதமான லாபஸ்தானத்தின் பலத்தை காட்டுகிறது. அற்புதமான பொருளாதாரத்திற்கான பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலை. பணி ரீதியிலாக இருக்கலாம், இல்லைன்னா ஆல்ரெடி செய்து கொண்டிருந்த தொழிலுக்கான லாபத்தை இந்த வாரம் அடையக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய யோகமாக இருக்கலாம். இவர்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் 23 கும்பத்தில் இருக்கிறார். பஞ்சமஸ்தானாதிபதி அற்புதமாக தந்தை வழி ஆதாயத்தை குறிக்கக்கூடிய சூரியனும் அந்த லாபஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார். 1, 5 அதிபதி இணைந்திருக்கக்கூடிய அந்த வீடு, 9ஆம் அதிபதியான குருவின் பார்வை. ஸோ நீங்க எளிதாக இதை புரிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய மேன்மை லாபஸ்தானத்தில் நடக்க இருக்கிறது. நீண்ட நாள் மனதில் ஏற்பட்டு கொண்டிருந்த அந்த விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழல் உங்களுக்கு கனிந்து வரும். நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இந்த வாரம் தொடங்கக்கூடிய 21ஆம் தேதியிலிருந்து பார்க்கும் பொழுது 22, 23 இந்த 2 நாட்கள் முழுவதுமாக இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணையும் இந்த ஒரு சந்திரனும், விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ஏழரையுடைய அமைப்பும், ராசிக்குள்ளே பிறவி சந்திரன், கோட்சார சந்திரன், 2 சந்திரன், கண்டிப்பாக எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு காரணம் இல்லாத எரிச்சல் ஏற்படலாம். இதே சமயம் சுப விரயங்களுக்கு இது வாய்ப்பாக இருந்தாலும் குழப்பத்தில் சில விரயங்களை தேவையில்லாத நிலையில் செய்து கொள்ள சிலருக்கு வாய்ப்பு அமைந்துவிடும். ஓரளவிற்கு முடிவுகளில் மட்டும் சற்று நிதானமாக அக்கறையாக இருப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பட் நல்ல விரயங்களை நீங்க சுப விரயமாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு பிரமாதமான காலகட்டம். முக்கியமாக புது வீடு வாங்குவதற்கு பழைய வீட்டை விற்பனை செய்வது, அதே போல பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்குவது, இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பலன்கள் இந்த வாரம் மேஷ ராசிக்கு காட்டுகிறது. அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 10 என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அதிக கிரக இணைவுகளாக காட்டுவது வாழ்க்கை துணையையும் விரயத்தையும் குறிக்கக்கூடிய, வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுத்து அதனால் இவங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் கிரகமும் 23ஆம் தேதி February கும்பராசியில் இணைவது.
என்ன பலன்களை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தால், தொழிலுக்கான அற்புதமான மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அடையக்கூடிய ஒரு வாரமாக இது ரிஷபத்திற்கு இருக்கிறது. அதே சமயம் வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். மேலும் 23ஆம் தேதி மாலைக்கு பிறகு 24, 25 முழுவதுமாக ரிஷப ராசிக்குள் சந்திரன் செல்வதனால் திடீரென்று தோன்றக்கூடிய சில முடிவுகளில் அவசரம் காட்டாமல் தேவையில்லாத முடிவுகளை நீங்க தவிர்ப்பதும் ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பதும் ஒரு முக்கியமான பலனாக காட்டுகிறது. மற்ற நிலையில் இவர்களுக்கு அற்புதமான நீண்ட நாள் விருப்பமான இருக்கக்கூடிய சில காரிய ஜெயம், தொட்டது துலங்கும். அந்த நினைத்த காரியம் உங்களுக்கு இந்த வாரம் ஜெயிக்கக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். சில அலைந்து திரிந்து முடிக்கக்கூடிய ஒரு காரிய வெற்றி அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எல்லாவற்றிலும் சிறிது பொறுமை உங்களுக்கு உதவக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் மனக்குழப்பம் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் சொல்வது, கோயில்களுக்கு செல்ல நேரம் இருந்தால் செல்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அதிகமான ஆரோக்கிய கவனத்தை பார்த்து கொள்வது, கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை குழந்தைகளுக்கும் வேலை, வருமானம், வளர்ச்சி எல்லாமே ஏற்படக்கூடிய நல்ல நிலை ரிஷப ராசிக்கு. வெளிநாட்டு தொடர்பினால் குழந்தைகளுக்கு மேன்மை, அற்புதமான பலன்கள். ஆனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ ஓரளவிற்கு அதையும் நீங்க பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் தொடங்கிய 2 நாட்களில் 23, 24, 25 சந்திரன் 12இல் இருக்க போகிறார். விரய சந்திரன். இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் விரயத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் பலவீனப்படுகிறார். கண்டிப்பாக ஓரளவிற்கு குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய வாரமாக தொடர்ந்து கிரகங்கள் காட்டுகிறது. விரயத்தை முடித்த பிறகு ராசிக்குள் சந்திரன் வரும் பொழுது குடும்பஸ்தானம் தன் வீட்டிற்கு விரயமாக செயல்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ ரொம்ப நீங்க குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் ஓரளவிற்கு விட்டு கொடுத்து செல்வது, எல்லாத்தையுமே முதலிலேயே ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது, அமர்ந்து பேசுவது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்கும். பிரச்சனை பெரிதாகாமல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். பேச்சிலும் அதிக நிதானமும் கவனமும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நிலை. திருமண வாழ்வில் மட்டுமில்லாமல் வெளி வட்டாரத்திலுமே மிதுன ராசி சரியாக பேச வேண்டும். முக்கியமாக இந்த வாரம் உங்களுக்கு பாதுகாப்பிற்கு குலதெய்வ வழிபாடு தினமும் நீங்க செய்வது, குலதெய்வத்தினுடைய படம் வீட்டில் இருந்தால் ஒரு விளக்கு வைத்து தினமும் வழிபாடு செய்வது, ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வது பெரிய மன நிம்மதி உங்களுக்கு கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு இந்த குலதெய்வ வழிபாடு நாள் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். பெரிய பிரச்சனைகள் வராமல் இது ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கலாம். குழந்தைகளுடைய வாழ்விலும் ஓரளவிற்கு இது நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு. மற்ற நிலையில் மிதுன ராசிக்கு அற்புதமான பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் வீட்டில் இணையக்கூடிய இந்த கிரக இணைவுகள் எல்லாமே நீண்ட தூர பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், அற்புதமான நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு விஷயத்தினால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். எல்லாமே பொருளாதாரத்திற்கு சிறப்பாக இருந்தாலும் முதலில் சொன்ன பலனாக ரிலேஷன்ஷிப்க்கு இடையே ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே கிடைத்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக தேவை. அடுத்தது கடகத்திற்கு பார்க்கும் பொழுது, கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இந்த வார பலன்கள் தொடங்கிய ஒரு 4-5 நாட்களுக்கு பிறகு 26, 27 2 நாட்களும் ராசிநாதனாக இருக்கக்கூடிய கடகத்தின் அதிபதி சந்திரன் 12ஆம் வீட்டில் இருக்க போகிறார். கண்டிப்பாக சில அதிக விரயங்கள், அதிக மனக்குழப்பங்கள், எல்லாவற்றிலும் பணி ரீதியிலான மனக்குழப்பங்கள், குடும்ப வாழ்க்கையை நினைத்த சில மனக்குழப்பங்கள், இது போன்ற ஓவர் திங்கிங் ஏற்படலாம். அடுத்தற்கு பிறகு ராசிக்குள்ளே சந்திரன் வரக்கூடிய நிலையில் இந்த வாரம் முடியக்கூடிய பலனாக இருப்பதனால் தொடர்ந்து கடக ராசி நண்பர்கள் மனக்குழப்பத்தை கம்ப்ளீட்டாக தவிர்த்துவிட்டு என்ன செய்ய வேண்டுமோ அந்த விஷயத்தை செய்வதும், தெய்வத்தினுடைய வழிபாடு செய்துவிட்டு அமைதியாக இருப்பதும் ஓரளவிற்கு உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கும். ஆனால் வருமானம், தொழில் தொடர்பான விஷயங்களில் ஏற்றம், அற்புதமான ஒரு மேன்மையான வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு யோகத்தையும் தனத்தையும் கொடுக்கும். 8இல் இருக்கக்கூடிய அதீத கிரகங்கள் உங்களோட வருமான ஸ்தானத்திற்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே நிறைய அலைச்சல்களையும் குழப்பங்களையும் ஒரு முறை செய்ய வேண்டிய வேலைக்கு 2-3 முறை அலையக்கூடிய நிலையை கொடுக்கலாம். கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் தொடர்ந்து வாக்குவாதத்தோடு அந்த குடும்ப வாழ்க்கை இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஓரளவிற்கு மனப்பயிற்சி, தியானம், மெடிடேஷன் போன்றவை ஏதாவது ஒன்று செய்துவிட்டால் தேவையில்லாத இரிட்டேஷனை தவிர்த்து வாக்குவாதத்தை குறைக்கக்கூடிய ஒரு பலத்தை அது கொடுக்கும். அதே சமயம் குழந்தைகளுடனும் நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. புத்திரஸ்தானத்திற்குரிய செவ்வாய் கிரகமும் காரகா பிளானட்னு சொல்லக்கூடிய குழந்தைக்கு காரகா குரு கிரகமும் 12இல் இருப்பது, செவ்வாய் 8இல் இருப்பது, குழந்தைகளோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பு. கணவன் மனைவியாக இருக்கிறவர்களும் விட்டு கொடுப்பது மட்டுமே உங்களுக்கு உதவும். ஆனாலும் தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவியாக இருக்கும். தேவைக்கேற்ற வருமானம், பொருளாதாரத்தில் ஒரு தேவைக்கேற்ற நிலை இருப்பதனால் எல்லாவற்றிலும் ஒரு தைரியம் இருக்கக்கூடிய நல்ல நிலை. ஒரு சிலருக்கு சுபவிரயங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக ஒரு சில வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக பணியிடத்திலும் இந்த கடகராசி நண்பர்கள் அனுசரித்து செல்வது மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் ஓரளவிற்கு நீங்க அனுசரித்து செல்வது, தப்பாகவே ஒருத்தர் சொன்னால் கூட நீங்க சரி என்று போவது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையாக பணியிடத்தில் ஒரு அமர்வை கொடுக்கும்.
அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் தொடங்கக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதி முழுவதுமாக இவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதை மறக்கக்கூடாது. கண்டிப்பாக திடீர் விரயங்களும் தேவையில்லாத விரயங்களும் ஒரு சிலருக்கு மருத்துவ விரயங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை இந்த சந்திராஷ்டமம் கொடுக்கலாம். ஒரு 8ஆம் அதிபதி 8இல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் 12ஆம் அதிபதியாக ஒரு திடீர் விபரீத ராஜயோகம் போன்ற சில விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த சந்திராஷ்டமம் எப்பொழுதுமே ஒவ்வொரு மாதமும் சிம்மத்திற்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக 7ஆம் வீட்டில் கும்பத்தில் இணைந்திருக்கக்கூடிய அதீதமான கிரக இணைவுகள் இவர்களுக்கு சற்று புதிய அறிமுகங்களிடம், முக்கியமாக பிரயாணங்கள் எல்லாம் செய்யும் பொழுது, அதுலேயும் கூட எக்ஸ்க்ளூசிவாக இரவு நேர பிரயாணங்கள் செய்யும் பொழுது புதிதாக அறிமுகமாகக்கூடிய யாரிடமும் சற்று நெருக்கம் காட்டாமல் ஓரளவிற்கு பாதுகாப்பாக இருப்பது சிம்ம ராசிக்கு பெரிய பாதுகாப்பையும் நன்மையையும் கொடுக்கும். திருமண வாழ்விலும் கண்டிப்பாக இந்த வாரம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் மிக மிக அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கெல்லாமே ரொம்ப நல்ல ஒரு சீரான நிலை இந்த வாரம் சிம்ம ராசிக்கு காட்டுகிறது. வருமானமும் தேவைக்கேற்ப இருக்கும். ஸோ சிம்ம ராசி நண்பர்களுக்கு பணத்திற்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் உங்களுடைய மனநிலை திடீரென்று அறிமுகமாகக்கூடியவங்க உங்களை ஏதாவது குழப்பத்தில் சிக்கலில் மாட்டிவிடக்கூடிய அபாயமும் சந்திராஷ்டமத்தினால் ஏதோ ஒரு மன அழுத்தமும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அட் the same time திருமண வாழ்வில் உங்களோட ஸ்பௌஸினுடைய ஆரோக்கியத்தையும் தொடர்ந்து நீங்க பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக காட்டுகிறது. கொஞ்சம் உங்களுக்கு பொறுமையும் தினசரி தெய்வ வழிபாடும் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தினசரி தியானம் செய்பவர்களுக்கு ஒரு பெரிய மனோபலம் ஏற்படும். அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு திடீர் மாற்றங்களும் திடீர் திருப்பங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. முக்கியமாக பணி தொழில் ரீதியிலான மாற்றங்களும் புதிய திருப்பங்களும் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. கண்டிப்பாக 6ஆம் வீட்டில் இணையக்கூடிய அதீத கிரக இணைவுகள், அஷ்டமாதிபதியான செவ்வாயும் இந்த வாரம் 23ஆம் தேதி 6இல் பலமாக இணைகிறார். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். உங்களுடைய தந்தையாரோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். இல்லைன்னா தந்தைக்கான சில மருத்துவ விரயங்கள், திடீரென்று தந்தை சிக்காகக்கூடிய நிலையும் கன்னி ராசி லக்ன நண்பர்களுக்கு ஏற்படலாம். ஆனால் பணி தொழில் ரீதியிலாக பிரமாதமான பணி வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பினால் ஒரு பெரிய மேன்மை, புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைப்பது, இந்த மாதிரியான ஆதாயமான நல்ல நிலை உங்களுக்கு பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய வாரமாக இருக்கிறது. சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு தொழிலுக்கான சில கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை இந்த வாரம் இந்த கிரக இணைவுகள் காட்டுகிறது.
ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த இணைவு தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் பணியில் பெரிய வளர்ச்சியை இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதே சமயம் இது கன்னி ராசிக்கு பணியில் கொடுக்கக்கூடிய நன்மைகள் திருமண வாழ்வில் அந்த பணிக்கு கொடுக்கக்கூடிய 100% ப்ளஸ் எல்லாமே திருமண வாழ்வை பிரிக்கக்கூடிய வகையிலும் அந்த 100% வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. ஆறில் வலுக்கும் கிரகங்கள் ஏழாம் வீட்டை சிறிது தொல்லைப்படுத்த வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்வில் வாக்குவாதம் தவிர்ப்பதும் இரண்டு பேருமே ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வதும் ஒரு பெரிய பாதுகாப்பை கன்னி ராசிக்கு கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு முதல் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கக்கூடியது திருமண வாழ்வில் அனுசரித்து செல்ல வேண்டும். கும்பத்தில் இணையக்கூடிய கிரகங்கள் முக்கியமாக இந்த வாரம் 23ஆம் தேதி இணையக்கூடிய செவ்வாய் கிரகமும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பிடிவாதம் சற்று அதிகமாக இருக்கலாம். ஸோ நியாயமான பிடிவாதமாக இருக்கும் பட்சத்தில் நீங்க விட்டு கொடுப்பது ஒரு பெரிய நன்மையையும் குடும்ப வாழ்வில் ஒரு பெரிய ஒரு குழப்பம் இல்லாத நிலையையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமான விஷயங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் வீடாகிய கும்பத்தில் இணையும் இந்த அதீதமான கிரக இணைவுகள் நிறைய கிளாரிட்டி உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாரமாக துலாம் ராசிக்கு இருக்கிறது. நீண்ட நாள் பிரச்சனைகள் நிறைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு அவரவர்களுடைய வயதிற்கும் அவங்கவுங்களுடைய சூழலுக்கும் ஏற்றாற் போல எல்லா விஷயங்களுக்கும் தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய வகையில் அதற்கெல்லாமே எவிடன்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இப்படித்தான் இது செல்லும், இதை இப்படிதான் நம்ம அடுத்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கு ஒரு டெசிஷன் மேக்கிங் விஷயங்களில் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய விஷயங்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் பெரிய கிளாரிட்டி ஏற்படக்கூடிய வாரமாக துலாம் ராசிக்கு இது காட்டுகிறது. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் துலாம் ராசியும் சிறிது அதிக அக்கறை காட்டுவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். சுய தொழில் விஷயங்களில் செய்யக்கூடிய துலாம் ராசி நண்பர்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். தொழில் ஸ்தானமாகிய கடகத்திற்கு வலுத்திருக்கும் எட்டாம் வீடு கண்டிப்பாக தொழிலுக்காக அதிக சிரமங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம். பதட்டம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இதை நீங்க சரியாக கையாள முடியும். தூக்க குறைபாடு இருக்கிறவங்க சரியாக இதை பார்த்து கொள்வது, மருத்துவரை கூட நீங்க சந்திப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் மிக மிக அதிகமாக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்தபடியாக யங்ஸ்டர்ஸாக இருப்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்வதில் இருக்கக்கூடிய ஆர்வங்களில் எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தீர விசாரித்து ரொம்ப தீர அனலைஸ் செய்து அதை அடுத்த கட்டத்திற்கு நீங்க எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முக்கியமாக 6, 8, 12 கூடிய கிரகங்கள் அனைத்தும் உங்களுடைய சுகஸ்தானத்தில் இணைந்திருப்பது, ஆறாம் அதிபதியான செவ்வாய் கிரகமும் இந்த வாரம் அந்த சுகஸ்தானத்தில் இணைய போகிறார். 8ஆம் அதிபதியான புதன் கிரகமும் 12 கூடிய சுக்கிரன் கிரகமும் எல்லா கிரகங்களும் இந்த சுகஸ்தானத்தை டார்கெட் பண்ணுவது கண்டிப்பாக குழந்தைகள் வாழ்விலும் சற்று பொறுமையும் நிதானமும் காட்ட வேண்டிய ஒரு பலனாக இதை நீங்க உணர வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய சுய தொழிலுக்கான சில முதலீடுகளுக்கு அவசரம் காட்டாமல் பொறுமையாக முடிவெடுப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அதே சமயம் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப சின்ன வயதாக இருக்கிறவங்களாக இருந்தால் உங்களுடைய தாய் தந்தையர்கள் இருவருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தை காட்ட வேண்டிய வாரமாக இது இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கும் சில மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக குடும்பத்தில் எல்லோருக்குமே ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் சற்று பார்த்து கொள்ள வேண்டிய நிலை போல காட்டுவதை நீங்க மறக்கக்கூடாது. வேலையில் உள்ள நண்பர்கள் உங்களோட பணிக்கு பாதக வீடாக வரக்கூடிய நிலையில் 6ஆம் வீட்டிற்கு மேஷத்திற்கு பாதகமாக கும்பத்தில் உள்ள கிரகங்கள் கண்டிப்பாக அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ரொம்ப நீங்க டென்ஷனோடு ரொம்ப இமோஷனலாக ரியாக்ட் செய்தால் வேலையை விட வேண்டிய நிலை வந்தால் கண்டிப்பாக வேலை போய்விடும். ஸோ ரொம்ப கவனமாக நிதானமாக பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு வேலையை பாதுகாத்து கொள்ள உதவும். ரொம்ப யோசித்து பொறுமையாக இருந்து ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொண்டு ஃபேமிலியையும் சரியாக விருச்சிக ராசி இந்த வாரம் பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பான நிலை. ஸோ எல்லா விஷயத்திலும் விருச்சிக ராசி பொறுமையாக இருக்க வேண்டிய வாரம் அப்படின்னே தோன்றுகிறது. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் பலன்களில் முழுவதுமாக மன ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வதிலும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு இந்த வாரம் தொடங்கியதிலிருந்து சந்திரன் 5, 6, 7 வீடுகளை கடக்கிறார். பலன்கள் முடியக்கூடிய நாளில் சந்திராஷ்டமமாக இவர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ கண்டிப்பாக அஷ்டமாதிபதியான சந்திரன் செல்லக்கூடிய வீடு, இந்த ஒரு விஷயத்தை வைத்தே நம்ம பலன்களை எடுத்து விடலாம். மேலும் 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள், இந்த 23ஆம் தேதி மாறக்கூடிய செவ்வாய் கிரகமும் ஓரளவிற்கு உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் தீரக்கூடிய நிலையாக இருக்கும். அதே சமயம் புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது அவசரப்பட்டு முடிவெடுத்து விடாமல் ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சீரியஸாக யோசிக்கக்கூடிய சில முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயங்களில் எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையாக எடுக்காமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால் தவறான முடிவுகளை எடுத்தால் அது ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடிய அபாயத்தை கண்டிப்பாக தனுசு ராசிக்கு கொடுக்கும். புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திற்கு பாதகமாக இருக்கக்கூடிய வீட்டில் அதிக கிரகங்கள் இருப்பதனால் ஒரு சில ஓவர் கான்ஃபிடென்ஸினால் ஆரோக்கியத்தை கூட சிலர் கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை தனுசு ராசிக்கு இது கொடுக்கிறது. ஓரளவிற்கு நீங்க என்னென்னலாம் நீங்க அண்டர்கோ பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் சரியாக தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலையை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ராசிநாதன் 7ஆம் வீட்டிலிருந்து ராசியை பார்த்தாலும் அவர் பாதகத்தில் இருந்து பார்ப்பதனால் ஒரு பெரிய நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் 3ஆம் வீட்டில் உள்ள கும்பத்தில் உள்ள அதிக கிரக இணைவுகளை குரு கிரகம் பார்க்கிறார் உங்களுடைய ராசிநாதன். இது ஒரு விதத்தில் பொருளாதாரத்திற்கு தேவைக்கேற்ற வருமானத்தை கொடுத்தாலும் ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸையும் உள்ளூர வைத்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. முக்கியமாக முதலில் சொன்ன பலன் போல உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம், பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஏற்றமான ஒரு வாரமாக இருக்கும். அதே சமயம் வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய மாணவர்கள் இல்லை மிட்லைஃப்பில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப வேக கட்டுப்பாடுடன் செல்வது ரொம்ப அவசியமான வாரம். இந்த வாரத்தில் சந்திரன் 6, 7, 8 இந்த 3 வீடுகளில் செல்வது எப்பொழுதுமே தனுசு ராசிக்கு சற்று சோதனையான காலகட்டம் அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஓரளவிற்கு நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்வது, முடிந்தால் கோயிலுக்கு செல்வது, துர்க்கையுடைய சன்னதியில் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய மனோபலத்தை அன்று காலையிலேயே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பழக்கங்கள் உங்களால் முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக தனுசு ராசி எப்பொழுதுமே செய்வதை பழக்கிக் கொள்வது ரொம்ப உங்களுக்கு பலனுள்ளதாக ஒவ்வொரு மாதமும் இருக்கக்கூடிய இந்த அமைப்பிற்கு ஒரு பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய, பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய பலனாக மாறிவிடும். மற்ற நிலையில் இவங்களுக்கு அற்புதமான உத்தியோகத்திற்கு அடுத்த கட்ட வளர்ச்சி, பிரமாதமான ஏற்றம். 6ஆம் அதிபதி தன் வீட்டிற்கு 10இல் இருக்கிறார். வாழ்க்கை துணைக்கும் அதிர்ஷ்டத்தினால் மேன்மை, அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனால் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான சப்போர்ட் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ நன்மையை மட்டும் சொல்லிவிட்டு சில ரிஸ்கியான விஷயங்களை தவிர்ப்பதில் எனக்கு இஷ்டமில்லை. அதனால் தான் முதலில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் பலன்களை நான் சொல்லிட்டு அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பலன்களை சொல்கிறேன். ஸோ தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய லைஃப்பை ரொம்ப எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய லைஃப் ரொம்ப நல்லா செல்லும். ஆனால் புதிதாக நீங்கள் கமிட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும், முடிவெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கவனம் தேவை. அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடந்த பல நாட்களாக ஏதோ ஒரு இரிட்டேஷன் கொடுத்து கொண்டே இருந்திருப்பார். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் உங்களுக்கு ஒரு ஒவ்வாத கிரகம். ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் இருந்து எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். பணி உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பதனால் ஓரளவிற்கு வருமானத்திற்கு பிரச்சனை இருக்காது, தேவைக்கேற்ற வருமானம் வரும். அதர்வைஸ் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பிட்ஸ் அண்ட் பீசஸ் அப்படின்னு அங்கங்கே அதெல்லாம் பாதி பாதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலை போல எதிலும் முழுமை இல்லாத நிலையாக மகரத்திற்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரத்திலிருந்து ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கும். பிபி இதற்கு முன்னர் இருந்த அச்சுறுத்தல் நிலை மாறி ஓரளவிற்கு கட்டுப்பாட்டுடன் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனாலும் உணவு கட்டுப்பாடை தொடர்ந்து கடைபிடித்தால் மட்டுமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்திற்கு ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இது மாற்றி கொடுக்கும்.
ஆனாலும் பணத்திற்கு தட்டுப்பாடு இல்லைங்கிறது செகண்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நன்மையான பலனை காட்டுகிறது. கடன்கள் வாங்கும் பொழுது சற்று அதிக நிதானத்துடன் ஓவர் கான்ஃபிடென்ஸினால் அதிக கடன் வாங்காமல் இருப்பதும், பேச்சினால் எதிரிகளை வளர்த்து கொள்ளக்கூடிய அபாயம் இருப்பதை மறக்காமல் இருப்பதும் மகரத்திற்கு ரொம்ப முக்கியமான பலன். மேலும் ஒரு முக்கியமான விஷயம் மகரத்திற்கு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கிரகநிலை சரியில்லாததால் அவர்களுடைய மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கலாம், எரிந்து விழலாம், இல்லைன்னா மூட் அவுட்டாக அவங்க உங்களை இக்னோர் செய்யலாம். ஓரளவிற்கு நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது குடும்ப வாழ்விற்கு ரொம்ப தேவையான ஒரு நிலை. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய அதீத கிரக இணைவுகள் 23ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்து இணையக்கூடிய செவ்வாய் கிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத நிலையாகவே நான் சொல்லக்கூடிய நிலையாக இங்கே இருக்கிறது. இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய திருமண வாழ்வில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு இரிட்டேஷனால் ஏற்படக்கூடிய சில முடிவுகளால் உங்களுடைய திருமண வாழ்வில் சில பிரச்சனைகளை இது ஏற்படுத்தலாம். கண்டிப்பாக திருமண வாழ்வை தொடர்ந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுக்கக்கூடாது. தைரியஸ்தானாதிபதியும் கர்மாதிபதியுமான செவ்வாய் வந்து ராசியில் இணைவது, ஒரு ஊக்கத்தை அதிகம் கொடுக்கக்கூடிய ராகுவுடன் இணைவது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால் குருவுடைய பார்வையும் சேர்ந்து ஒரு அலட்சிய மனோபாவத்தினால் எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறத கும்பராசி மறக்க வேண்டாம். ஆனால் உங்களுடைய வருமான ரீதியிலான விஷயங்களுக்கு செக்மெண்ட் பணத்தை பொறுத்தவரை இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு வருமானம், வருமானத்தினால் உள்ள பொருளாதாரம் எல்லாமே தொடர்ந்து சீராக இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் ஓரளவிற்கு நேர்மைக்கு புறம்பாக எதுவும் செய்யாமல் இருந்தால் பெரிய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்காது. புதன் கிரகம் உங்களுக்கு பஞ்சமாதிபதி மன மகிழ்ச்சியை மட்டும் கொடுப்பாரே தவிர நிறைய அலைச்சல்களையும் குழப்பங்களையும் கொடுக்கலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கான சில விஷயங்களில் நிறைய அலைச்சல்களையும் குழந்தைகளோடு சில போராட்டமான நிலையையும் கும்பராசி நண்பர்கள் இந்த வாரம் அடையக்கூடிய சந்திக்கக்கூடிய நிலையாக இந்த கிரக நிலை காட்டுகிறது. எல்லாவற்றிலும் பொறுமை, சற்று நிதானம், உங்களுக்கு அவசரம் இல்லாமல் இருப்பது கும்பத்திற்கு மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இதே பலன்களாகவே இருக்கிறது. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகளும் அடிஷ்னலாக 2, 9 கூடிய செவ்வாயும் இந்த வாரம் 12இல் மறைகிறார். கண்டிப்பாக திருமண வாழ்வில் அதிக கவனமும் விட்டு கொடுக்க வேண்டிய நிலையும் மீன ராசிக்கு தேவையாக இருக்கிறது. பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஓரளவிற்கு ஏற்றம், ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு பிரிந்து செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பு கிடைத்தால் நீங்க பயன்படுத்திக் கொள்வது ஒரு பாதுகாப்பான பலனாக மாறும்.
விரயங்கள் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் இது இழுத்துக்கொண்டே செல்லக்கூடிய அபாயமாக இருக்கலாம். 12இல் உள்ள ராகு கிரகமும் ராசிநாதன் 4இல் இருந்து இவர்களும் திரிகோணமாக இணைவது, நீங்க ஒரு விஷயத்தை முடிவு செய்து 1 ரூபாய்க்கு பிளான் செய்தால் அது 9 ரூபாயாக அந்த விரயம் இழுத்துக்கொண்டே செல்லலாம். ஸோ இதை நீங்க மனதில் நினைத்து புரிந்து கொண்டு ஓரளவிற்கு விரயங்களை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவெடுப்பது நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி கேட்கவே வேண்டாம். எந்த முடிவுகள் எடுத்தாலும் ஒரு மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் செய்தாலும் அதற்கு நிறைய ஒரு முட்டுக்கட்டையான சில நிலைகள் ஏற்படலாம். தொடர்ந்து உங்களுக்கு மெடிடேஷன், பொறுமை, அமைதி, கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களுக்கு ரியாக்ட் செய்வதை நிறுத்திவிட்டு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் ஹேண்டில் செய்வது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இதுதான் வார பலன்களில் இந்த வாரம் February மாதம் 2026 20ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை பார்த்த பலன்களாக இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.